எகிப்தின் பிரமிடுகளும் அதன் நாகரிகமும் உலகம் அறிந்தவை. புராதன காலத்தின் அடையாளங்களையும் மர்மங்கள் நிறைந்த புதிர்களையும் கொண்டிருக்கும் பிரமிடுகள் காலங்களை கடந்தும் இன்றளவும் கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. கிட்டத்தட்ட நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பிரமிடுகள் ஒரு பெரிய அதிசயம்தான். அன்றைய கிரேக்க மக்கள் ஒரு மனிதன் எப்படி அடக்கம் செய்யப்படுகிறானோ அதை கொண்டுதான் அவனது சமூக அந்தஸ்தும் கணக்கிடப்பட்டது. இறந்தவன் மன்னனாக இருந்தால் பெரிய பிரமிடுகள் கட்டுவார்கள். மன்னனின் உடலுடன் தங்கம், வைரம் என விலை உயர்ந்த பொக்கிஷங்களையும் சேர்த்தே புதைத்து அடக்கம் செய்வார்கள். இறந்தவன் சாதாரண மனிதனாக இருந்தால் அடுத்த நாளுக்கு தேவையான உணவு மட்டுமே சேர்த்து அடக்கம் செய்யப்படுமாம். இப்படி அவர்களின் கலாச்சாரமும் பழக்க வழக்கங்களும் வினோதங்கள் நிறைந்த புதிர்களாகவே அமைந்திருந்தன. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பாடுகளில் பிரமிடுகளை ஆய்வு செய்ய ஆராய்ச்சியாளர்கள் இறங்கினார்கள். ஆனால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கொள்ளையர்கள் அவற்றில் இருந்த தங்கத்தையும் வைரத்தையும் கொள்ளையடித்து போய்விட்டார்கள். இருந்தாலும் இதன் பிரமிப்பை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இறங்கியவர்தான் ஹார்வர்ட் கார்ட்டர் என்ற அகழ்வாராய்ச்சியாளர். கிமு ஆயிரத்தி முன்னூற்று ஐம்பதாம் ஆண்டு இறந்து போன Tutankhamun என்ற பதினெட்டு வயது எகிப்து மன்னனின் பிரமிடு கல்லறையை கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியிலேயே தனது வாழ்நாளில் பாதியை செலவு செய்தவர் இவர். அப்பொழுது அந்த பிரமிடு இருக்கும் இடத்தை எவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எகிப்தில் பல ஆண்டுகள் வீசிய மணல் புயலில் அது புதைந்து போயிருக்கலாம் எனவும் அதனால் அது கொள்ளையர்களிடமிருந்து தப்பித்திருக்கலாம் என்ற தகவல் கார்ட்டருக்கு கிடைத்தது. இந்த தகவலை மட்டுமே வைத்துக்கொண்டு Tutankhamun பிரமிடை கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்கிற முயற்சியில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக பிரமிடுகளை பற்றியே ஆராய்ச்சி செய்து வந்தார் இவர். கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் எகிப்தின் புகழ்பெற்ற லக்சர் கோவில்களுக்கு மேற்கு பகுதியில் புதைந்து போயிருந்த ஒரு பிரமிடை கண்டுபிடித்தார். கதவுகள் உடைக்கப்படாமல் இருந்த அந்த பிரமிடுக்குள் இறங்கிய போது விலை உயர்ந்த வைரங்கள், ஆபரணங்களில் ஆரம்பித்து நாற்காலிகள் மற்றும் மேஜை முதல் அனைத்தும் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தன. இதனை ஒட்டியிருந்த மற்றொரு அறையில்தான் ஒரு சவப்பெட்டியும் இருந்தது. மன்னன் Tutankhamun உடலை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் கார்ட்டர் சவப்பெட்டியை திறக்க அதில் இன்னொரு தங்கச் சவப்பெட்டி அமைந்திருந்தது. அதை திறந்தால் அதற்குள் ஒரு பெட்டி, அதையும் திறந்தால் இன்னொரு பெட்டி என்று கடைசி பெட்டியை பொறுமையிழந்து வேகமாக திறக்க உள்ளே தங்க முகமூடியை அணிந்தபடி காட்சியளித்தது பதப்படுத்தப்பட்டிருந்த மன்னனின் உடல். பிரமிடுகளுக்குள் எகிப்திய மன்னர்கள் எப்படி அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்ற உண்மை அப்போதுதான் உலகத்திற்கே ஆதாரத்துடன் தெரிய வந்தது. ஆனால் இன்றளவும் பிரமிடை பற்றி மர்மமான விஷயங்களும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் ஆராயப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.